ஹலோ மக்களே, நான் மணிகண்டன். ஆக்சுவலாக நம்ம நம்ம சிறுவண்டுகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனிப்பு பத்தலை. கவனிப்பு பத்தலைங்கிறத விட கவனிப்பே இல்லை. ஆக்சுவலாக பிறந்து ஒரு ஃபஸ்ட்டு மாதமும் ஃபஸ்ட்டு இருபத்தோரு நாளையில், அதுக்கப்புறம் அந்த இருபத்தொன்னுலேருந்து அடுத்த தேர்ட்டி டேஸில் வந்து ரெண்டு தடவை வந்து குடற்புழு நீக்கம் பண்ணணும். இங்கே எனக்கு வந்து டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அப்பா தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போது இப்போ வந்து பார்த்திங்க டாக்டர் வந்து சொன்னா என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஒன் டேஸில் வந்து ஃபஸ்ட்டு குடற்புழு நீக்கம் பண்ணணும். அதுலேருந்து கண்டினியூஸாக அடுத்தடுத்த thirty day thirty days thirty days வந்து சிக்ஸ் மந்த் வரைக்கும் குடற்புழு நீக்கம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எனக்கு டாக்டர் சொன்னாங்க. பட்டு ஒவ்வொரு ப அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குடற்புழு நீக்கத்தில் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது, ஆக்சுவலாக டாக்டருங்களுக்கே ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ அவங்களும் குழம்பி நம்மளையும் குழப்புறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஒன் டேஸில் கொடுத்துட்டு அடுத்து அடுத்து after after thirty days thirty days வந்து சிக்ஸ் மந்த் வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்றாங்க. இதே அவங்க தான் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கண்டினியூஸாக ஒரு த்ரீ மந்த்ஸ் கொடுத்துட்டோம், அடுத்து வந்து கண்ணுக்குட்டி நல்ல க்ரோத் நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, தீனி தண்ணி எடுத்துக்கிட்டு கண்ணுக்குட்டி வந்து பெருமுடியெல்லாம் இல்லாமல் கரெக்டான க்ரோத் இருக்குது அப்படின்னா ஃபங்க்ஷன்ஸ் கரெக்டாக ஆகுது, அப்போ பூச்சி மருந்து கொடுக்க வேண்டாம் அப்படின்னும் அவங்க தான் சொல்கிறாங்க. பட் எப்போ கொடுக்கணும் எப்போ கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்களே ஒரு கன்க்ளூஷன் வரலை. அப்புறம் எதுக்கு அந்த சார்ட் போட்டு வச்சுருக்காங்க அப்படின்றதும் தெரியல. அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ அதுக்கு கரெக்டான பாக்டீரியாஸ் வந்து நல்ல குட் பாக்டீரியாஸ் குடலில் வளர்ந்துக்கிட்டு இருக்கும். அப்போ நீங்கள் வந்து மறுபடியும் இந்த இது மாதிரி பூச்சி மருந்து கொடுத்தீங்க அப்படின்னா அந்த நல்ல பாக்டீரியாஸும் சாகிறதுக்கு வாய்ப்பு நிறைய அதிகம். அப்போ வந்து அடுத்த நீங்கள் பூச்சி மருந்து கொடுத்ததுக்கப்புறம் கண்ணுக்குட்டியோட வளர்ச்சி தடைபடலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம தான் முடிவெடுக்கணும், நம்ம தான் கன்க்ளூஷன் வரணும். எப்போ இப்போ ஃபஸ்ட்டு கொடுக்குறோமா, அடுத்து வந்து அப்புறம் மூணு மாதம் கழிச்சு கொடுக்கலாமா, அப்புறம் சிக்ஸ் மந்த் கழிச்சு கொடுக்கலாமா, இல்லை கண்ணுக்குட்டியோட க்ரோத் எப்படி இருக்குது அதை மெயின் பொறுத்து நம்ம கொடுக்கணுமா வேண்டாமா அப்படின்றத நம்ம தான் முடிவு பண்ணணும். ஸோ டாக்டர் கையில் பொறுக்க பொறுப்பை விட்டோம் அப்படின்னா நம்ம முதல்ல இருந்துட்டு போயிடணும். ஸோ நம்ம தான் என்ன எந்த முடிவு எப்போ எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம எடுக்கணும் அப்படின்றத நான் இது மூலமாக சொல்லிக்கிற வரேன். Thank you so much. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மருந்து டிக் ஹெல்த் கேர் அப்படின்ற ஒரு கம் பிராண்டோடது. இது இந்த மருந்து வந்து பைப்பர்சன் ஹெக்ஸா ஹைட்ரேட் சொல்யூஷன். இது வந்து நீங்கள் இந்த பார்க்குறவங்க வீடியோஸ் பார்க்குறவங்க இந்த மருந்து யூஸ் பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்றது எனக்கு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அப்படி கீழே யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது ஒரு ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் சொல்லுங்கள். ஏன்னா பார்க்குறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் இது நான் இப்போ நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து விர்பேக்கோடது ஒன்று நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம ஒரு மாட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணோம். பட் அது நல்ல பிராண்ட் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. பட் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி இந்த பிராண்ட் யாராச்சும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றது கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்க்குறவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then பார்த்திங்கன்னா நான் வந்து அடுத்தடுத்து நான் கண்ணுட்டியோட க்ரோத் எப்படி இருக்குது அப்படின்றத நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் வீடியோஸ் அப்டேட் பண்ணுறேன். சரியா?